அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் மாற்றீடு குவிசஸ்ல 11வது வகுப்பு கீழே வந்துக்கிறோம். சரியா? இந்த வகுப்புல நாங்கள் என்ன பார்க்க போறோம்னா, எங்களோட மாற்றீடுகளில் நாங்கள் சில சில ஐடியாக்கள், 1 step மாற்றீடுக்குள்ள ஐடியாக்களை வந்து நாங்கள் முன்னுக்குள்ள வகுப்புகளில் பார்த்துட்டு வந்தோம். அந்த வகையில் எல்லாம் கலந்து ஒரு கேள்வி மாதிரி வந்தா, அதாவது இதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய இடம் ஸ்ட்ரக்சர்ல ஒரு துண்டுல வரலாம். இப்படி இந்த இந்த தாக்கிகள் தந்து இதுக்கு சோதனை பொருட்கள் தந்து விளைவுகளை எழுத சொல்லி உங்கள்கிட்ட கேட்கலாம். இந்த மாதிரி வந்தா நாங்கள் எப்படி ப்ராக்டிஸ் பண்றது, அதுக்குள்ள டியூட்டோரியல் தான் இது. சரியா? ரைட். இப்போ இந்த கேள்வியை பார்ப்போம். ரைட். இதுல நான் 6 கேள்வி தந்திக்கிறேன், இதை பார்ப்போம். இதோட பார்த்த உடனேயே எக்ஸ்ட்ராவா போனஸ் கேள்வி ஒன்று தரேன், அதையும் பார்ப்போம். சரியா? ரைட். இந்த கேள்வியை பாருங்க. இந்த கேள்வி எல்லாத்தையும் நீங்க செய்யற பார்க்கறதுக்கு முன்னுக்கு, இந்த கேள்வி எல்லாத்தையும் நீங்க பார்க்கறதுக்கு முன்னுக்கு இந்த வீடியோவை ஸ்டாப் பண்ணிட்டு இந்த கேள்விகளை நீங்க ஓனா ட்ரை பண்ணுங்க. ஓனா ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை பார்த்தா அது உங்களுக்கு பெனிஃபிட் ஆகிக்கும். சரியா? ரைட். நாங்கள் அப்படி செஞ்சு கொள்வோம். பண்ணிட்டு வீடியோவை இதை குறிப்பிட்ட டைம் வச்சு நீங்க செய்யுங்க, குயிக்காக செஞ்சிருவீங்க. இதெல்லாம் சின்ன சின்ன கேள்விகள். இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோம். ரைட். நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். இதை பாருங்க. இது ஒரு அட்கைல் புரோமைட். அட்கைல் புரோமைட். முதலாவது தாக்கிகளை இனங்காணும். சரியா? இது ஒரு அட்கைல் புரோமைட். இது ஒரு அல்கஹோல். இது ஒரு அல்கஹோல். இது எப்படிப்பட்ட அல்கஹோல்? இது ஒரு வளி அல்கஹோல். ஏன் வளி அல்கஹோல்னு சொல்றேன்? OH தொகுதி இணைந்த கார்பனை பாருங்க. இந்த OH தொகுதி இணைந்த கார்பன்ல 2 R தொகுதி இருக்குது. சோ இது ஒரு வளி அல்கஹோல். இதை பாருங்க. பென்சீன் ஈரோசோனியம் உப்பு, பென்சீன் டைஎசோனியம் சோல்ட், பென்சீன் ஈரசோனியம் உப்புண்டு தமிழால சொல்லுவாங்க. ரைட். இது என்ன? இது ஒரு அல்கைன். இது ஒரு அல்கைன். இது என்ன? இது ஒரு கீட்டோன். இது ஒரு கீட்டோன். இது ஒரு இரட்டை பிணைப்பு வந்துக்குது. சோ இது ஒரு அல்கீன். இந்த மாதிரி நீங்க இந்த தாக்கிகளை, சரி, அதாவது ஆரம்ப தாக்கிகளை நீங்க வந்து கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சாதான் அது சம்பந்தமான ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும், எவ்வகையான தாக்கம் அது நடத்த போகுது அப்படின்னு. ரைட். இது உங்களுக்கு தெரிஞ்சுதானே? ரைட். இப்ப தாக்கத்துக்கு கீழே வரும். ரைட். இது ஒரு அட்கைல் புரோமைட். இந்த அட்கைல் புரோமைட்டுக்கு மெக்னீசியம் உலர் ஈதர் யூஸ் பண்ணிக்கிறாங்க. மெக்னீசியம் உலர் ஈதர் யூஸ் பண்ணிக்கிறாங்க. மெக்னீசியம் உலர் ஈதர் யூஸ் பண்றது ஒரு கிரீனாட் தயாரிப்புக்கு. கிரீனாட் தயாரிப்பு எப்படி நடக்கும்? ஒரு அட்கைல் ஏலைட்டுக்கு நடக்கும். சரியா? ஒரு அட்கைல் ஏலைட்டுக்கு நடக்கும். நான் அதை RX. இந்த அட்கைல் ஏலைட்ல அட்கைல் குளோரைட் வரலாம், அட்கைல் புரோமைட் வரலாம், அட்கைல் அயோடைட் வரலாம். மோஸ்டா இங்க யூஸ் ஆகுறது இது ரெண்டு எங்களுக்கு யூஸ் ஆகும். இங்க வந்தது இந்த அட்கைல் புரோமைட். இந்த அட்கைல் புரோமைட்டுக்கு கிரீனாட் யூஸ் பண்ணா எப்படி தாக்கம் நடக்குதுன்னு நாம பார்ப்போம்.
சரியா? ரைட். எப்படி தாக்கம் நடக்குதுன்னு நாங்க பார்ப்போம். ரைட். இதுக்கு எப்படி தாக்கம் நடக்கும்? ஆரம்பத்துல இருந்தது அப்படியே வச்சு எப்படி விளைவு மாறுதுன்னு நாங்க பார்ப்போம். CH2 CH2 Br. இந்த இடத்துல எப்படி தாக்கம் நடக்க போகுதுன்னா, இந்த மெக்னீசியம் இடையில பிரதியிடப்பட போகுது. இடையில பிரதியிடப்பட போகுது. எப்படி வரும்? மெக்னீசியம் இந்த புரோமின் இப்படி வரப்போகுது. இதை நாங்க சொல்லுவோம் கிரீனாட். கிரீனாட் சோதனை பொருள் தான் இது. சரியா? அப்போ ஒரு அட்கைல் புரோமைட்டுக்கு மெக்னீசியம் உலர் ஈதர் யூஸ் பண்ற டைம்ல எங்களுக்கு வரப்போற விளைவு இப்படிப்பட்ட ஒரு கிரீனாட்டாக. சரியா? இதை உங்களுக்கு விளங்கிக்கும், நீங்க இதை படிச்சுப்பீங்க. சரியா? ரைட். அப்ப இதுதாங்க முதலாவது கேள்விக்குள்ள விடை. இதை பாருங்க, இது ஒரு வளி அல்கோஹோல். இந்த அல்கோஹோலுக்கு இங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க PBr3. PBr3 என்ன செய்யும்? OH தொகுதி உள்ள இடத்துல Br பிரதியிட செய்யும். OH தொகுதி உள்ள இடத்துல Br பிரதியீடு செய்யப்பட போகுது. சரியா? ரைட். இது எப்படி நடக்க போகுது? இது எப்படி நடக்கும்? இந்த இடத்துல தாக்கி எப்படி இருக்குது? CH3, இங்க ஒரு CH, இங்க ஒரு CH3, இப்படி ஒரு OH. அப்ப இந்த இடத்துல விளைவுல என்ன மாற்றம் நடக்க போகுதுன்னா, இந்த OH தொகுதி அகற்றப்பட்டு இங்க ஒரு புரோமின் சேர்க்கப்பட போகுது. அப்ப இங்க உள்ளது ஒரு அல்கோஹோல், அதாவது வளி அல்கோஹோல், இங்க வந்தது ஒரு அட்கைல் புரோமைட். அட்கைல் புரோமைட். இந்த அட்கைல் புரோமைட் வளி அட்கைல் புரோமைட் ஆகி போகுது. ஏன்? புரோமின் இணைக்கப்பட்ட காவனை பாருங்க, அதை சூழ 2 ஆர் தொகுதி காணப்பட்டா அது அட்கைல் புரோமைட் ஆகி, சரி, அதாவது வளி அட்கைல் புரோமைட் ஆகி போகுது. சரியா? இதாங்கட ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வியை பாருங்க, பென்சீன் ஈரசோனியம் உப்பு. பென்சீன் ஈரசோனியம் உப்போட நடக்கிற தாக்கங்களை நாங்க முன்னுக்குள்ள வீடியோல பாத்துக்கிறோம். அது பார்க்காத ஆளுக்கு அதை பார்த்துட்டு இதுக்கு வாங்க. சரியா? ரைட். இப்ப பென்சீன் ஈரசோனியம் உப்புல அயோடின் பிரதியிட செய்யப்படுற சந்தர்ப்பத்துல மட்டும் நாங்க KI use பண்ணுவோம். KI use பண்ணுவோம். இதுல பென்சீன் ஈரசோனியம் உப்புல குளோரின், அதாவது இப்படி வாரதை நீங்க பாத்துக்கணும். இந்த இடத்துல குளோரின், இந்த இடத்துல புரோமின், இந்த இடத்துல CN. இந்த மாதிரி சந்தர்ப்பங்களை நாங்க CuCl, CuBr, CuCN use பண்ணுவோம். ஆனா இந்த பென்சீன் ஈரசோனியம் உப்புக்கு அயோடின் பிரதியீடு செய்யப்பட்ட சந்தர்ப்பத்துல மட்டும் KIN நாங்க யூஸ் பண்ணுவோம். அப்ப எங்களுக்கு வரப்போற விளைவு இப்படியான ஒரு விளைவா இருக்க போகுது. சரியா? இதுல பேர் என்னன்னா அயடோபென்சீன். அயடோபென்சீன்.
விளங்குதா? ஒரு பென்சீன் ஈரசோனியம் உப்புல இருந்து எப்படி நாங்க அயோடோ பென்சீனை தொகுக்கிறதுன்னு. இங்க பாருங்க, இங்க வந்தது ஒரு அல்கைன். இந்த அல்கைனுக்கு Hg2+, அதாவது Hg2+ உடைய ஒரு உப்பு நாங்க சேர்க்கலாம். ஐதான H2SO4 use பண்ணிக்கிறாங்க. அப்ப Hg2+ ஐதான H2SO4 use பண்ணிக்கிறாங்க. இங்க வரப்போற விளைவை நீங்க படிச்சிருப்பீங்க. Hg2+ use பண்றது இந்த மும்மை பிணைப்பு உள்ள சந்தர்ப்பத்துல நீரேற்றல் தாக்கத்துக்காக மட்டும். சோ இந்த இடத்துல நீரேற்றல் தாக்கம் வந்து இங்க வரப்போற விளைவு ஒரு கீட்டோனாக, இங்க வரப்போறது ஒரு கீட்டோனாக இருக்கும். அல்டிஹைட் கீட்டோன்களுக்கு ஐதான NaOH use பண்ணா அங்க நடக்க போற தாக்கம் தன்னொடுக்கல் தாக்கம். இந்த தன்னொடுக்கல் தாக்கத்துல 3 காபனியுடைய கீட்டோன் 6 காபனியுடைய ஒரு சேர்வையாக மாறப்போகுது. அது எப்படி மாறும்? இப்படி மாறப்போகுது. CH3 இப்படித்தானே எங்களை கீட்டோன் நிக்குது. இந்த கீட்டோன்ல இந்த பிணைப்பு உடைக்கப்பட்ட ஒரு ஹைட்ரஜன் சேரப்போகுது. இங்க CH2 C double bond O CH3. இதுதான் எங்களுக்கு வந்த விலை. இதுல என்ன தொகுதிகள்லாம் இருக்குது? இதுல ஒரு கார்பனைல் தொகுதி இருக்குது, ஒரு அல்கஹால் தொகுதி. சோ இந்த இடத்துல இதுவும் வந்தது ஒரு கீட்டோன் தான், ஆனா அல்கஹால் தொகுதியை கொண்ட ஒரு கீட்டோன். சரியா? இதுதான் தன்னொடுக்கலுக்கான விளைவு. இப்ப எங்கட அஞ்சாவது கேள்வியை பாருங்க. இங்க உள்ளதோ ஒரு கீட்டோன். இந்த கீட்டோனுக்கு LiAlH4 H plus H2O தந்திக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு தாழ்த்தல் தாக்கம் நடந்திருக்குது. தாழ்த்தல் தாக்கம் LiAlH4 H plus H2Oக்கு டிஃபரெண்டா நடக்க போகுது. அது எப்படி நடக்க போகுதுன்னு பார்ப்போம். CH3 CH2 C double bond O CH2 CH3. இது எங்கட கேள்வி. இதுல எப்படி நடக்க போகுதுன்னா, இந்த ஆக்சிஜனை வச்சுக்கொண்டு 2 ஹைட்ரஜன் பிரதியீடு செய்யப்பட போகுது. இதுதான் எங்களோட விளைவு. சோ ஒரு கீட்டோனை ஒரு அல்கஹோலா மாத்துறதுக்கு இந்த டெக்னிக்கை நாங்க யூஸ் பண்ணலாம். LiAlH4 H plus H2O. இங்க வந்தது ஒரு அல்கஹோல். எப்படிப்பட்ட அல்கஹோல்? வலி அல்கஹோல். இது விளங்குதா? இதான் எங்கட அஞ்சாவது கேள்வி. ஆறாவது கேள்வி ஒரு லேசியான கேள்வி. இது ஒரு அல்கீன். அல்கீனுக்கு HBr ஏற்றம் செய்ய போறோம். HBr ஏற்றம் எப்படி செய்வோம்? ஒரு ஹைட்ரஜனும் ஒரு புரோமினும் ஏறப்போது HBr ஏற்றம் செய்யற சந்தர்ப்பத்துல இங்க வரப்போற விளைவு ஆரம்பத்துல இந்த தாக்கி இப்படி CH. இது நான் பிணைப்புகளை விரிச்சு காட்டி எழுதி போடுறேன். இப்படி இருக்குது. இந்த சந்தர்ப்பத்துல HBr பிரதியீடு செய்யப்படுற டைம்ல ஒரு பிணைப்பு உடைக்கப்பட்டு ஒரு ஹைட்ரஜனும் ஒரு புரோமினும் இருக்கு. சரியா? இதுல ரெண்டு பக்கமும் ஹைட்ரஜன் சமனாகிறதுனால நாங்க மார்க்கோனிக்கோ விதியை யூஸ் பண்ண தேவையில்லை. அதனால இந்த ஹைட்ரஜனை நீங்க இங்க போட்டு இந்த புரோமினை இங்க போட்டாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. சரியா? அப்ப இங்க வந்தது ஒரு அல்கைல் புரோமைட். அல்கைல் புரோமைட்.
இங்க வந்தது ஒரு அட்கைல் புரோமைட். இந்த போனஸ் கேள்விக்குள்ள வருவோம். இந்த கேள்வியில தாக்கிகளும் விளைபொருள்களும் இடைநிலை விளைபொருள்களும் தந்திக்குது. இந்த மாற்றீடை நீங்க பாத்தீங்களாக்கும் இது தாக்கி, இது இடைநிலை விளைபொருள், இது விளைபொருள். இதை பாத்தீங்களாக்கும் இது தாக்கி, இது விளைபொருள், இது தாக்கி, இது இடைநிலை விளைபொருள், இது விளைபொருள். சரியா? இப்படி நாங்க தாக்கி இடைநிலை விளைபொருள் விளைபொருள் சம்பந்தமான ஒரு ஐடியா உங்களுக்கு இருக்கும். இப்ப இதுக்கான சோதனை பொருள்களை நாங்க போடணும். சரியா? முதல்ல இதெல்லாம் எப்படிப்பட்ட சேர்வைகள் நாங்க இனங்கண்டுட்டு வருவோம். இது ஒரு alkyl chloride, alkyl chloride, alkyl chloride. இது ஒரு அல்கீன், இது ஒரு அல்கீன். இது என்ன? இது ஒரு அல்கஹோல், இது ஒரு அல்கஹோல். இது என்ன? இது ஒரு அல்கைல் புரோமைட், இது ஒரு அல்கைல் புரோமைட். இது எப்படிப்பட்ட சேர்வை? இது ஒரு கிரிக்னாட். இது எல்லாத்தையும் முதலாவது நீங்க விளங்கிக் கொள்ளுங்க. ஒரு அல்கைல் குளோரைட்ல இருந்து ஒரு அல்கீனை தொகுக்க போறீங்க. இதுக்கு HCl அகற்றம் நடக்க போகுது. சோ நீங்க HX அகற்றம் நடக்கிறதுக்கான சோதனை பொருளை போடுவீங்க. இங்க போட போற சோதனை பொருள் அல்கஹோலிக் KOH இல்லாட்டி அல்கஹோல் சேர் KOH நீங்க சொல்லலாம். அல்கஹோல் சேர் KOH அல்லது அல்கஹோலிக் KOH நீங்க யூஸ் பண்ணலாம், அது பிரச்சனை இல்லை. ரைட். இந்த அல்கீனுக்கு ஒரு சோதனை பொருள் போட்டா அல்கஹோல் வருது. எப்படி வருது? ஒரு ஹைட்ரஜனும் ஒரு OHும் வருது. சோ நீரேற்றல் தாக்கம் இங்க நடந்திருக்குது. இதுக்கு நாங்க ஐதான H2SO4 use பண்ணுவோம். ஐதான H2SO4 use பண்ணுவோம். நான் டில் H2SO4 use பண்றேன். உங்களுக்கு அப்படி விருப்பம் இல்லைன்னா நீங்க இப்படி யூஸ் பண்ணுங்க. ஐதான H2SO4 ரெண்டு மாதிரியும் நீங்க யூஸ் பண்ணலாம். இது அல்லது இது. சரியா? ரெண்டையும் எழுதி விட்டுறாங்க. ஒன்று ஐதான H2SO4 use பண்ணுங்க, இல்லாட்டி டில் H2SO4 use பண்ணுங்க. ரெண்டுமே ஒன்று தான். ரைட். இப்ப இந்த இடத்துல ஒரு அல்கீன் இருக்குது. அல்கீன்ல இருந்து அல்கைல் புரோமைட் வந்திருக்குது. சோ இங்க ஒரு HX ஏற்றம் நடந்திருக்குது. அதாவது இந்த இடத்துல HBr ஏற்றம், HBr ஏற்றம் இங்க மார்க்கோனிக்கோ விதிக்கு அமைய நடந்திருக்குது. ஏன் மார்க்கோனிக்கோ விதின்னு சொல்றேன்? கார்பன் எண்ணிக்கை கூடின கார்பன்ல ஹைட்ரஜன் ஏறு, ஏனைய கார்பன்ல புரோமின் ஏறிக்குது. சோ இங்க மார்க்கோனிக்கோ விதிக்கு அமைய இந்த தாக்கம் நடந்ததுனால நாங்க டிரெக்டாவே HBr போடுவோம். டிரெக்டாவே HBr போடுவோம். இதை பாருங்க, இது ஒரு அல்கைல் குளோரைட். இங்க இது கிரிக்னாட் வந்திருக்குது, குளோரினுடைய ஒரு கிரிக்னாட். இதுக்கு நாங்க டிரெக்டாவே மெக்னீசியம் உலர் ஈதரை யூஸ் பண்ணிக்கொள்வோம். மெக்னீசியம் உலர் ஈதரை யூஸ் பண்ணிக்கிறோம். இதுதான் எங்களோட போனஸ் கேள்வி. சரியா? இதெல்லாம் உங்களுக்கு ஸ்ட்ரக்சர்ல கேட்கக்கூடிய கேள்விகள். இந்த தாக்கங்களை ஒழுங்கா நீங்க விளங்கிட்டீங்கன்னாக்கும் ஸ்ட்ரக்சர்ல ஈஸியா ஸ்கோர் பண்ணலாம். ரைட், இதோட நாங்க முடிப்போம். அடுத்த கிளாஸ்ல நாங்க சந்திப்போம்.